Welcome to Bhuvana's cooking club. நம்ம இன்றைக்கி தலைக்கறி தான் பார்க்க போகிறோம். அதுக்காக நான் ஆட்டோட தலை வந்து இன்றைக்கி வாங்கி வச்சுருக்கிறேன். ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு விதமாக செய்வாங்க. நான் வந்து சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு இன்றைக்கி நான் வந்து பண்ணி காமிக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள், ஒன் டைமு சூப்பராகவே இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் மெஷர்மெண்ட் வந்து தெரியும். நான் இன்றைக்கி ஒரு ஆட்டோட தலை வந்து வாங்கியிருக்கேன். மூளை வந்து தனியாக எடுத்து வச்சுட்டேன். கறியை வந்து நல்லா செக் பண்ணிவிட்டு ஒரு 4-5 தடவை வந்து தண்ணி ஊற்றி நல்லா வந்து அலாசி எடுத்துக்கலாம். அப்போ தான் அதில் இருக்கிற அந்த பச்சை வாசமெல்லாம் போகும், இல்லைன்னா கவுச்சி அடிக்கும். அலாசும் போது மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா வந்து கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான், நம்ம கறியை வந்து கழுவி எடுத்து வச்சுக்கலாம். அரைக்கிறதுக்கு மசாலா பார்த்திங்கன்னா ஒரு ஜாரில் 1/4 ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் வந்து மிளகு, ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு, ஒரு 2 பட்டை, 4 கிராம்பு சேர்த்திருக்கிறேன். அவ்வளோதான். 2 ஸ்பூன் வந்து வர கொத்தமல்லி, அதுக்கப்புறம் ஒரு 7-8 காஞ்ச மிளகா எடுத்துருக்கிறேன். இது எல்லாத்தையும் ஒரு பல்ஸ் மோடு கொடுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 4-5 பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் பச்சையாக போட்டு ஆட்டி எடுத்துக்கலாம். ஒரு குக்கரை வந்து அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி நம்ம கழுவி வச்சுருக்கிற ஆட்டு தலையை வந்து இதில் போட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். எண்ணெயிலே ஒரு 2 செகண்ட் வணங்கட்டும். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், நம்ம ஆட்டி வச்சுருக்கிற மசாலாவையும் இதில் வந்து கலந்துக்கலாம். ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு வந்து இதில் சேர்த்திக்கலாம். உப்பையும் சேர்த்தி நல்லா கிளறி விட்டு 4-5 கொதி வந்ததுக்கப்புறம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு தக்காளியை வந்து இதில் வந்து சேர்த்திக்கலாம். அவ்வளோதான். தக்காளியை வணக்கல, அப்படியே பச்சையாக தான் சேர்த்திருக்கிறேன். அவ்வளோதான். குக்கருக்கு விசில் போட்டு ஒரு 5 விசில் டு 8 விசில் வந்து உங்கள் வேக்காட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. விசில் வந்துருச்சு. விசில் இது ஸ்டீம் இறங்குனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணால் நம்ம கறி வந்து நல்லா வெந்திருக்குது. இதில் வந்து நான் ஒரு ஸ்பூன் வந்து மட்டன் மசாலா சேர்த்திக்கிறேன். ஆப்ஷனபிள் தான், நீங்கள் வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். தேங்காய் அரைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 5 முந்திரி, 4 துண்டு தேங்காய் எடுத்து அரைச்சி ஊற்றிக்கலாம். இது வந்து குழம்பு வந்து கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். அவ்வளோதான். இது 4 கொதி கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம குழம்பு வந்து தயாராகிருச்சு. இதுக்கு வந்து நம்ம தாளிப்பு ஆரம்பத்தில் எதுவுமே கொடுக்கல. அதனால் இப்போ கடைசியாக வந்து கடுகு, கருவேப்பிலை, வரமிளகா போட்டு தாளிச்சிக்கலாம். நம்மளோட தலைக்கறி வந்து தயாராகிருச்சு. கொத்தமல்லி தழை தூவி விட்டோம்னா பரிமாறுறதுக்கு தயார். ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thank you.